வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் ரவி அன்பில் அவர்களின் ஒரு கிராமிய பெண்ணின் ஓலம். உள்ளே வைரத்தை ஒளிச்சு வச்சு வெளியே கரித்துண்டா வாழ வச்சு புள்ள நீ பொழைச்சு போடின்னு சொன்ன புரியலையே உன் பேச்சு மாரியாத்தா. அப்பனும் இல்ல ஆத்தாளும் இல்ல, அடிச்சு போட்டா கேப்பாரும் இல்ல. குப்பைய கிளறி குருணைய பொறுக்க கோழியானா நீ சொல்லு மாரியாத்தா. ஒத்தரும் இங்க உதவாம போக ஒரு வாரமா எனக்கு சித்தாளு வேலை. கொத்தனாரு ராயப்பன் கூசாம வந்து கட்டிலுக்கு வாடின்னா மாரியாத்தா. பொச்ச பொத்திட்டு போவேன்னு சொன்னேன். பொசுக்குன்னு என் கைய ஒரு பிடி பிடிச்சான். மிச்சத்தை நினைச்சாலே கண்ணீர் முண்டுது. மகமாயி பெரிய தாயி என் மாரியாத்தா, ஒத்த கையி என் மேல ஒரசிட்டதால ரத்த கைனா வச்சேன் மாரியாத்தா. குத்தி கொதறி கூரேழு போட்டேன் எங்க அப்ப அருவாளு மாரியாத்தா. சவத்த புதைச்சிட்ட மாரியாத்தா. ரத்த சேலையையும் அலசி புட்ட மாரியாத்தா. விவரம் கெட்டு போனாலும் மாரியாத்தா நான் வெக்கங்கெட்டு போவலையே மாரியாத்தா. தள்ளி ஒரு கிணறு உண்டு மாரியாத்தா, நான் தூக்கு போட கயிறு உண்டு மாரியாத்தா. கொள்ளி வைக்க நாதி இல்ல மாரியாத்தா. என்ன கொன்னாதா லாபம் என்ன மாரியாத்தா. கூறுகெட்ட கொத்தனாரு மாரியாத்தா என்னை கொலகாரி ஆக்கி புட்டான் மாரியாத்தா. ஊரு விட்டு ஊரு போற மாரியாத்தா, என்ன உருப்படியா பாத்துக்க மாரியாத்தா. வைரத்தை உள்ள வச்ச மாரியாத்தா, ஒரு கரித்துண்டா வாழ வச்ச மாரியாத்தா. வயிறெறிஞ்ச வெக்கையில மாரியாத்தா அந்த கரித்துண்டும் வைரமாச்சு மாரியாத்தா.